ஜெயில விட்டு வந்தேன்னு சொன்னேன். இன்னும் என்னுடைய மூளையில் ரிங்காரமாக ஒலித்துக் கொண்டிருக்கிறது. ஜெயில விட்டு வந்தல, ஊர்வலம் வச்சாங்கல்ல, அப்ப கார் போயிட்டு இருக்கு எல்லா காரும். ஒரு போலீஸ்கார் வந்தா சொன்னார், சார் புதுசு புதுசா பழகுறீங்க சார், இந்த பக்கமெல்லாம் இப்படிலாம் ஊர்வலம் போக கூடாது சார், இது ஜெயிலு சார், போங்க சார், சீக்கிரம் போங்க சார் அப்படின்னாரு. நான் அப்படியே அதை உள்வாங்கிட்டு மேடையில போய் சொன்னேன், இனிமேல் மேற்கு மாவட்டங்களில் நடக்கிற அத்தனையும் புதுசு புதுசா தான் இருக்கும். நீங்க இருக்கிற ஒரு கட்டமைப்பு இருக்குல்ல, ஒண்ணு இல்ல, நான் இங்க இருக்கிற ஒரு கட்டமைப்பு இருக்குல்ல, அவன் சொல்றான் சார் இந்த ஊர்க்காரங்க எல்லாம் சொன்னா கேட்டுக்குருவாங்க சார், நீங்க தான் சார் தேவையில்லாத பிரச்சனை பண்றீங்க. நான் சொல்றேன், ஏய் எந்த ஊர்க்காரனும் எவன் சொன்னாலும் கேட்காத, கேட்காத. கொப்பெங்க ஆத்தா சொன்னா கூட நீ கேட்காத. கொப்பெங்க ஆத்தா ரத்தத்துல சாக்கடை ஓடுது, அது ரத்தம் ஓடாது. பதினேழு பேர் செத்துட்டான், ஒப்பாரி வைக்க வரணும்லடா எவனாவது. என்ன உடம்புல ரத்தம் ஓடுதா சாக்கடை ஓடுதா? அவன் அடிப்பானா? ஐயா சொல்லுவாராம், நாங்க மனுவை வாங்கிட்டு போயிடணுமா? எந்த ஒரு பழம் இப்படி செஞ்சா நல்லவனா? புகார வாபஸ் வாங்கிட்டா நல்லவனா? ஐயா ஆண்டாண்டு காலமா எங்க பேச்ச கேட்டு இருக்கிற ஆளுங்க நல்லவங்க. இந்த மாதாரிகள்லாம் முந்தி மாதிரி இல்லைங்க. இப்ப ஏதோ இவங்க இந்த புலிகளின்னு சொல்லி வந்துருந்தாங்க, தேவையில்லாம இந்த ஊரை கெடுக்கிறாங்க. நான் சொல்றேன், இருக்கக்கூடிய கட்டமைப்பை சிதைக்கக்கூடிய ஆற்றல் தான் தமிழ் புலி. இருக்கிற கட்டமைப்பு நல்லா இல்ல, நல்லா இல்ல, இங்க யாருமே நல்லா இல்ல, எதுவுமே நல்லா இல்ல, போலீஸ் நல்லா இல்ல, அதிகாரம் நல்லா இல்ல, அரசாங்கம் நல்லா இல்ல, எதுவுமே நல்லா இல்ல. நீ மட்டும் ஏன்டா நல்லா இருக்க? எவனுமே இங்க நல்லவனா இல்லையடா, நீ மட்டும் ஏன்டா நல்லவனா இருக்க? டேய், உன்னை ஒருத்த அடிச்சா திருப்பி அடிக்க முடியலன்னா உனக்கு எதுக்குடா கையை காலு வெட்டி தூக்கி போட்டுட்டு முண்டை மாத்திடுறா, முண்டை மாத்திரு. சேலை எதுக்கு கட்டுற, வேட்டி எதுக்கு கட்டுற? மானத்தை மறைக்க. உனக்கு மானம் ஒண்ணு இருக்காடா? அவன் அடிக்கிறான், ஐயா உதய அடிச்சு விட்டாங்க, ஏன்டா அழுகிற, ஏன் அழுகிற? எவனாவது என்கிட்ட ரெண்டு மூணு போன் பண்ணான், அண்ணே அடிச்சு விட்டாங்க, அடிச்சு செத்துடுறா, செத்துரு. அடிச்சான அடிச்சவன திருப்பி அடிச்சுட்டு வர்றதுக்கு யோக்கி இதெல்லாம் துப்பு இல்ல. கொடி ஏத்த விட மாட்டேங்கிறான், ஏத்த விட மாட்டேங்கிறான். அடி கொடிக்க வச்சு அடி எவன் ஏத்த விட மாட்டேன்னு சொன்னா, எவன் ஏத்த விட மாட்டேன்னு சொன்னா போட்டு புலம்புரு. டேய் நான் சொல்றேன், புலம்புவது கேவலம், புறப்படு போர்க்களம். எலியென உன்னை இகழ்ந்தவர் நடுங்கிட புலியென புறப்படு. அடங்க மாட்டு, அத்து மீறு. ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல. உன் மண்டையில இப்ப கையில விலங்கு போட்டிருக்கான்னு வச்சுக்க, உனக்கு தெரியும், உடைச்சிட்டு வந்துருவேன். ஆனா உனக்கு பூட்டப்பட்டு இருக்கிற விலங்கு மூளையில, அது உனக்கு தெரியல. எவன் நல்லவன் எவன் கெட்டவன் தெரியல. உன் கூடயே இருந்து உன்னை சங்க இருக்கிறான், அவனை போய் நீ நல்லவன்றான். இதெல்லாம் புரிஞ்சுக்கோ. அதனால நான் மிக தெளிவாக சொல்கிறேன், இந்த கட்டமைப்பு மேற்கு மண்டலங்களிலே சாதிய கட்டமைப்பு மிக இறுக்கமாக இருக்கிறது. நான் வெளியே சிறைக்கு வந்த பிறகு வந்த முழங்கின, அதுக்கப்புறம் எனக்கு ஆக்சிடென்ட், கொரோனா, அதனால கொஞ்சம் விட்டு வச்சிருக்கேன்.
இப்ப அந்த அடுத்து வந்துருவேன், நடந்துட்டேன்ல. இந்த எல்லா பையிலும் கேஸை போட்டு. ஆனா நான் தோழர்கள் மார்ஸ் தம்பி எல்லாம் சொன்னாங்க, அண்ணே உங்களை தரத்தரன்னு இழுத்துட்டு போன இன்ஸ்பெக்டரை பழி வாங்கணும்னே, நீங்க ஹைகோர்ட்ல கேஸ் போடுங்கண்ணே, அந்த டிஎஸ்பி மணி மேல கேஸ் போடுங்க. நான் சொன்னேன் அப்பவே, டேய் அவன் சட்டையை பிடிச்சி அந்த அந்த வேலுமணி சொன்னதை கேட்டுக்கிட்டு சட்டையை பிடிச்சி இழுத்துட்டு போயிட்டான். பாவம், அவனே சட்டை இல்லாம அடுத்த ஊருக்கு போனா எப்படி போக போறானா, மன்னிச்சு விடு அப்படின்னு நான் அன்னைக்கு சொன்னேன். ஏன் எனக்கு காவல்துறை மேல மன்மம் இல்லை, நீ என்னை சட்டையை பிடிச்சி இழுத்துட்டு போ, என்னையத்தானே இழுக்க முடியும். அவரு மதியம் சொன்ன மாதிரி சுப சுப்பிரமணியத்தை அப்படி இழுத்துற முடியுமா? சிவசுப்பிரமணியத்தை அப்படி இழுத்துற முடியுமா? அந்த கோயிலுக்குள்ள வராதுன்னு சொல்றான், அவனை போய் நீ சட்டையை பிடிச்சி இழுத்துருவியா? ஏன்னா நான் வந்து எளியவன், கூட்டுறவன், செருப்பு தைக்கிறவன், எழுத படிக்க தெரியாதவன், என்னை சட்டையை பிடிச்சி இழு இழு, நீ இன்னும் நீ சட்டையை பிடிச்சி முதலே காலை பிடிச்சி கூட நான் வருவேன். ஏன்னா நீ என்னை இழுக்க இழுக்க இங்கே ஒரு கூட்டம் பார்த்துக்கிட்டு இருக்கு, அது உன்னை சும்மா விடாது. ரொம்ப கவனமா இருக்கு. கடந்த தலைமுறை மாதிரி கிடையாது, கடந்த தலைமுறை மாதிரி கிடையாது. நான் சொல்லிட்டேன், என்னை இழிவுபடுத்த வேண்டும் என்பதற்காக உன்னை இழிவுபடுத்தி நான் அந்த ஈழச் செயலை செய்ய விரும்பல. ஆனால் இந்த சமூகத்தின் மீதான இழிவு என்று ஒரு நாள் இந்த சமூகம் அதை அரசியல் ஆக்கும்.